அனைவருக்கும் வணக்கம். டெட்டு தேர்வு paper one and paper two ரெண்டுக்கான result வந்து வெளியானது. அதில் வந்து பெரும்பான்மையான ஆசிரியர்கள் வந்து தேர்வில் வந்து தோல்வி அடைந்திருந்தாங்க. ஸோ அவர்களுக்கான ஒரு மிக முக்கியமான தகவல், ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு. நீங்களாம் வந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுக்கான ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு இருக்குது, ஒரு வாய்ப்பு இருக்குது. அது என்னங்கிறத நான் தெளிவாக சொல்கிறேன். இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் டிஆர்பி சம்மந்தமாக மறக்காமல் பார்க்க முடியும். டெட்டு பேப்பர் ஒன்றை பொறுத்த வரைக்கும் தேர்வு எழுதுனவங்களில் எத்தனை பேர் தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்க, எவ்வளோ பர்சன்டேஜ்னு பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பத்தொம்பது புள்ளி பதினாறு சதவீதம் தான் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதத்துக்கு மேலே ஐம்பது புள்ளி எண்பத்தி நாலு சதவீதம் பேர் ஃபெயில் தான் இருக்காங்க. அந்த விஷயத்தை நீங்கள் தெளிவாக கவனத்தில் வச்சுக்கணும். பேப்பர் டூ எடுத்துக்கிட்டிங்கன்னா மொத்தம் எழுதுனவங்க தேர்வு எழுதுனவங்களில் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப சொற்பமாக குறைஞ்சபட்சமாக இருபத்தி ரெண்டு புள்ளி எட்டு சதவீதம் பேர் மட்டும்தான் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. மீதி எழுபத்தி ஏழு புள்ளி ரெண்டு சதவீதம் பேர் முக்கால்வாசி பேர் தேர்ச்சி பெறலை. புரியுதுங்களா? ஸோ நீங்கள் மட்டும் தேர்ச்சி பெறாமல் இல்லை, முக்கால்வாசி பேர் தேர்ச்சி பெறாமல் இருக்காங்க. ஸோ இதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கேள்வி கொஞ்சம் கஷ்டமாக வந்தது ஒரு ரீசனாக இருக்கலாம். பட் பாஸ் மார்க் எழுபத்தஞ்சா மாற்றலைன்னா இன்னுமே ஃபெயில் பர்சன்டேஜ் ரொம்ப அதிகமாக இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ ரொம்ப கோரிக்கை வச்சனால இப்போ மாற்றிருக்காங்க பாஸ் பர்சன்டேஜ். இனிமேல் பாஸ் பர்சன்டேஜ் இதுதான், எழுபத்தஞ்சு மார்க்கு தான். ஸோ ஃபெயில் ஆனவங்க என்ன பண்ணுறீங்கன்னா கவலைப்படணும்னு அவசியம் கிடையாது. ஒரு வருஷத்துக்கு ரெண்டு டெட் எக்ஸாமை கண்டக்ட் பண்ணணும்னு இப்போ வந்து கவர்மெண்ட்டுக்கு ஆர்டர் வந்த சூழ்நிலையில் ஸோ ரெண்டு டெட் எக்ஸாம் சொல்லியிருக்காங்க. சரியா? ஆனுவல் பிளானரில் ரெண்டு டெட் எக்ஸாம் இருக்குது. ஸோ இது ரெண்டில் ஏதாவது ஒன்று அழகாக எழுதி பாஸ் பண்ணிக்கோங்க. இது எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு தான், அதையும் மறந்துடாதீங்க. இதை அப்படியே முடிச்சா அப்படியே உங்களுக்கு ஜாப் கிடைக்க போகிறது கிடையாது. இதுக்கப்புறம் நியமன தேர்வுக்கு நீங்கள் படிக்கணும், அதையும் நீங்கள் மறந்துடக்கூடாது. அதனால் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? எது வேறு எதனா உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க. மேலும் இது மாதிரியான தகவல்களுக்கு நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். கவலைப்பட வேண்டாம், கான்ஃபிடென்ட்டாக படிங்க. நன்றி.